அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி தலைமை அலுவலகத்தில் மக்கள் போராளி டாக்டர் வெண்ணை ரவி அவர்கள்
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட மாநில தலைவர் டாக்டர் வண்ணை A. ரவி அவர்களுடைய பிறந்த நாள் சிறப்பாக ஏற்பாடு முன்னாடியே பேசிட்டாரு.
முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் அவர் பிறந்த நாள் தினத்தில்
பேச்சு அதாவது தகவல் சார் ரொம்ப நிறைய விஷயங்கள்
அவருடைய நினைவு அஞ்சலி செலுத்திய தருணத்தில் கே.
ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா அவர் சொன்ன மாதிரி மணிக்கணக்காக சொல்லிகிட்டே இருக்கணும். ஸோ எனக்கு ஒரு சின்ன அனுபவம், அதை வரைக்கும் ஷேர் பண்ணிடுறேன். கக்கன் ஜியை பற்றி சொல்லும் போது விஸ்வநாத கக்கன் வந்து 63வது நாள் சேம்பரில் இருந்தார்.
அருள்ஜோதி மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அவர்கள்
அப்புறம் எளிமையானவர். ஸோ அவர் தான் சொல்லுவார், இது மாதிரி காமராஜருடைய ஒரு சின்ன அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் சொல்லுவார், இது மாதிரி ஒரு நைட்டு ஒரு 12 மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரும்போது காமராஜர் ரிப்பன் பில்டிங்காக ஒரு டிரைவர் என்ன பண்ணிட்டாரு, அப்படி சுற்றி யூட்டர்ன் அடிக்கிறதுக்கு பதிலாக அப்படியே ஷார்ட் அடிச்சிட்டாராம்.
பற்றி தன் நினைவு அழைக்கிறேன்.
நைட்டு 12 மணிக்கு டிராஃபிக்கே இருக்காது, சிக்னலும் இல்லை, அந்த காலகட்டத்தில் எதுவுமே இல்லை. இருந்தாலும் இன்னும் தம்பி ஷார்ட்டாக அடிச்சிட்டீங்க அப்படின்னு. இல்லை தலைவரே, ஒன்றும் டிராஃபிக் இல்லை, அதனால சீக்கிரமாக வீட்டுக்கு போய் சார், வண்டியை திருப்பு, நியாயமான முறையில் டிராஃபிக்கோட ரூல்ஸோட வா அப்படின்னு சொல்லுவார். கொடி இருக்குது, யாராவது ஒருத்தர் பார்த்தாங்கன்னா முதல்வர் இது மாதிரி இருக்கிறாரு, என்ன ஏது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு அப்பழுக்கற்ற தலைவர் அப்படி நம்ம பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நீதியும் நேர்மையும் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வலுவாக நீதி நேர்மையை காப்பாற்றின தலைவர். ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி கர்ம வீரர் காமராஜரை நினைவு கூறும் வகையில் பிறந்த நாள் 123வது பிறந்த நாளில் நம்ம தலைவர் ஏற்பாடு செஞ்சு எல்லாரும் வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நம்ம மத்திய சென்னை மாவட்ட தலைவர் கேட்டார், ஏதாவது ஒரு பெரிய அரங்கில் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஸோ அடுத்த முறை நம்ம பெரிய அரங்கில் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னோம். சரி, அப்போது நிறைய பேரை வச்சு நம்ம உணவெல்லாம் அளித்து செய்யலாங்க அப்படின்னு சொன்னோம்.
சொல்லிட்டேன்.
அப்படியா?
தலைவர் தமிழ்.
சரி, அதனால் கண்டிப்பாக செய்கிறோம். ஸோ ரொம்ப வெகு தொலைவிலேருந்து பெண்கள்லாம் வந்திருக்காங்க, சில்ட்ரன்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ அதனால் நம்ம சுருக்கமாக தலைவர் சொன்ன மாதிரியே சுருக்கமாக முடிச்சிடலாம். ரொம்ப சந்தோஷம் பிறந்த நாள் விழா. அடுத்ததா நம்ம மாநிலத்தினுடைய செயலாளர் திரு டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.